சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, புரட்டாசி திங்கள் 20ஆம் நாள், பொது ஆண்டு 2024 அக்டோபர் 6ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை, மூன்றாம் வளர்பிறை நாளை அதிகாலை 6 மணி வரை, விசாகம் விண்மீன் இரவு 11:30 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 880வது குறள். உயிர்ப்ப உளரல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதைக்கலாதார். புரட்டாசி திங்கள் மகளூ வடிவ கன்னி வீடு திரு அரசிலி இரண்டாம் திருமுறை. குருளை எய்திய மடவா நிற்பவே குஞ்சியைப் பறித்து திரளைக் கையில் உண்பவரும் தேரரும் சொல்லிய தேரேல் பொருளை பொய்யிலி மெய்யம் நாதனை பொன்னடி வணங்கும் அருளையார்தர நல்கும் அடிகளுக்கிடம் அரசிலியே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. மாவாய்ப் பிளந்தானும் மலர்மிசையானும் ஆவாவர் தேடி திரிந்து அளமந்தார் பூவாந்தன பொய்கைகள் சூழும் துறையூர் தேவா உனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே செய்யார் கமலம் மலர் நாவலூர் மன்னன் கையாள் தொழுது ஏத்தப்படும் துறையூர் மேல் பொய்யாத் தமிழ் உரன் உரைத்தன வல்லார் மெய்யே பெறுவார்கள் தவநெறிதானே. நிழல்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. தூர்த்தன் தோள்முடிதாளும் தொலைய வேசத்தினார் திருவாதத்தொரு விரல் ஆர்த்து வந்து உலகத்தவராடிடும் தீர்த்தர்வோள் திருநாகேச்சரவரே. திருநீலகண்ட நாயனார், திருப்போரூர் சிதம்பர சுவாமிகள், நம்மாழ்வார், புத்தர், அன்னமாச்சாரியார், திருவாய்மொழி நம்பி, நந்தீஸ்வரர், குதம்பை சித்தர், சிறவை சன்னிதானங்கள், சிரவை சுந்தரமடிகளார், வேளச்சேரி சிதம்பர பெரியசாமி ஆகிய அருளாளர்களோடும் திருக்காராயில், திரு நின்றியூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய முரம்படிவ விசாகம் விண்மீன் 7ஆம் திருமுறை. வாயார் மனத்தால் இணைக்கும் அவர்க்கு அருந்தவத்தில் தூயார் சுடும்பொடியாடிய மேனியர் வானில் என்றும் மேயார் விடையுகந்தேறிய வித்தகர் விருந்தவர்க்கு சேயாரடியார்கனியவரூர் திருநின்றியூரே. சேரும் புகழ் தொண்டர் செய்கையராத் திருநின்றியூரில் சீரும் சிவகதியாயிருந்தானைத் திருநாவலூராரூரனுரைத்த உருதமிழ் வத்தும் வல்லார் வினைபோய்ப் பாரும் விசும்பும் தொழ பரமனடி கூடுவரே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி அன்பருடுமரி மாளரநேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 40. காரார் மிடற்றாயளி சூழ்தரு பொற்கடுக்கைத் தாரார் உயனே சிவகாம சவுந்தரிக்கோர் சீரார் மணவாளா எந்தன் குல தெய்வமேனி பாராய் கடைக்கண் எனது எண்ணம் பலிக்க இன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. முனிவனே உந்தாள் நாள்தோறும் போற்றி மூதுணர் நால்வர்களும் அருளும் இனிய செந்தமிழால் இடர்களைந்து அன்பால் ஏத்திடும் பேருதந்தாண்டாய். முனிவனே முழுதுணரும் விஞ்ஞான முதல்வனே செம்பொல் சுடரே கனியுருசாரே கரும்பின்னல் தெளிவே கருத்தினில் ஒளிதருமணியே என ஓதி துதித்து உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.